கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை எண்ணாகமம் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்து கொள்வோம், நாம் அதை எளிதாக ஜெயித்து கொள்ளலாம் என்றான். பிரியமானவர்களே, தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானான் தேசத்தை வாக்கு பண்ணுகிறார். பாலும் தேனும் ஓடுகிற ஒரு தேசத்தை வாக்கு பண்ணி, நான் உங்களை அங்கே போய் நான் குடியிருக்க பண்ண போகிறேன், இந்த அடிமைத்தன வீடாகிய எகிப்தை விட்டு நான் உங்களை வெளியே கொண்டு போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அங்கிருந்து அவர்களை அழைத்து கொண்டு வருகிறார். அழைத்து கொண்டு வரும்போது, கானானுக்கு அருகிலே வரும்போது மோசே, அந்த தேசம் எப்படிப்பட்டதோ, அங்கே இருக்கிற நபர்கள் எப்படிப்பட்டவர்களோ, நீங்கள் போய் வேவு பார்த்துட்டு வாருங்கள் என்று சொல்லி அனுப்புகிறார். அப்போது ஒரு குழுவை தேர்ந்தெடுத்து மோசே அனுப்பும்போது அவர்கள் போய் வேவு பார்த்துட்டு திரும்பி வந்து சொல்கிறாங்க. அதில் பெரும்பான்மையர்கள் சொல்கிறாங்க, அங்கே வந்து அது ரொம்ப பயங்கரமான ஒரு தேசம், அங்கே அரக்கர்கள் குடியிருக்கிறார்கள், அங்கே ஒரு பகுதியில் மட்டும் இல்லை, கானான் தேசம் முழுவதும் பரவி இருக்கிறார்கள், எந்த ஒரு பகுதியும் நாம் அவ்வளோ சுலபமாக நம்ம ஜெயிக்க முடியாது, அவர் ரொம்ப பலசாலிகள் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் காலேப் என்ன சொல்கிறாருன்னா, காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம் என்று சொல்கிறார். அல்லேலூயா. அவர் சொல்லும்போது, நாம் உடனே போய் சுதந்திரத்துக் கொள்வோம், வாங்க, நாம் முதல்ல நம்ம போவோம், இங்கேருந்து போய் நம்ம உடனே போய் நாம் அதை சுதந்திரத்துக் கொள்வோம் என்று சொல்கிறார். ஆனால் மற்றவர்கள் யாருமே முயற்சிக்கு ஒத்து வரவில்லை. அவர்கள் முயற்சி எடுக்கிறவர்களாக தெரியவில்லை, பயந்து போய் திரும்பி போய்விடலாம் என்று சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, நாம் ஒரு காரியத்தில் நாம் முயற்சி செய்யும்போது அந்த முயற்சியை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஒன்றுமில்லை, ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்க ஜனாதிபதியை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் ஒரு சாதாரண விவசாயி. ஆனால் அவருக்குள்ளே ஒரு தரிசனம் இருந்தது. எப்படி ஆகிலும் மக்கள் தலைவனாக நான் மாற வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஆகையினால உள்நாட்டு போர் ஏற்பட்ட போது மக்களுக்காக நான் போராடுவேன் என்று சொல்லி அந்த இராணுவத்தோடு கூட அவர் இணைந்து கொண்டார். அவருக்கு ஒரு துப்பாக்கி கொடுக்கப்பட்டது. அப்பொழுது எதிரிகளை சுட வேண்டும். அப்படி சுடுற வேளையில் அவருக்குரிய அதிகாரி அவர் உற்று நோக்கி பார்த்து, இந்த ஆபிரகாம் லிங்கனுக்கு சுட தெரில, இவர் நம்முடைய இந்த போருக்கு ஒரு தகுதியானவர் அல்ல அப்படின்னு துப்பாக்கியை பிடுங்கிட்டு அவர் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. ஆனாலும் அவர் எப்படியாவது மக்களுக்காக நான் சேவை செய்யணுன்ற ஒரு சேவை உணர்வை நாளுக்கு நாள் அவருக்கு உள்ளே எரிந்து கொண்டு இருந்தது. அடுத்தது அவர் என்ன பண்ணுறாருன்னா, அதோடு அவர் தோல்வி அடைந்து அவர் அதோட மனமுடைந்து போல, எப்படியாகிலும் நான் மக்கள் தலைவனாக ஆக வேண்டும் என்று சொல்லி ஒரு சின்ன எலெக்ஷனில் நிற்கிறார். அப்போயும் அவர் தோற்று போகிறார். திருப்பி ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன் மாதிரி ஒரு எலெக்ஷனில் நிற்கிறார். அதுலேயும் அவர் தோற்று போகிறார். கடைசியாக ஜனாதிபதி எலெக்ஷனில் நிற்கிறார். அதிலே அவர் ஜெயித்து விடுகிறார். அவருடைய முயற்சியை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். நம்முடைய வாழ்க்கையில கூட பிரியமானவர்களே, நம்முடைய முயற்சியை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவராக அவர் இருக்கிறார். நாம் கர்த்தரை நம்பி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நமக்கு பலனை தருவார் என்று நாம் நம்ப வேண்டும். எசேக்கியாவை குறித்து கேள்விப்பட்டிருப்பீர்கள். எசேக்கியா பற்றி சொல்லும்போது, கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையில அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் அவனைப் போல ஒருவனும் இருந்ததில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் நம்முடைய வாழ்க்கையின் உயர்வுக்காக, முன்னேற்றத்திற்காக எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையும் கர்த்தரின் மேல் நம்பிக்கை வைத்து நாம் முயற்சி செய்யும்போது கர்த்தர் நம்முடைய முயற்சியை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆகையினால முன்னேற்றத்திற்காக நாம் செயல்பட வேண்டும், நாம் முயற்சி செய்ய வேண்டும். அந்த முயற்சியை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.